மகரிஷிகள் தன்னுள் கண்டுணர்ந்த நிலையும் இயற்கையின் செயலாக்கத்தையும் தன்னுள் தான் கண்டுணர்ந்து உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக அகஸ்தியன் துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக இன்றும் ஒளியின் சுடராக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார். அதனின்று வெளிப்பட்ட உணர்வினை நுகர்ந்தவர் அனைவரும் அதன் வழிகளில் இன்றும் இந்த வாழ்க்கையில் இருள் சூழ்ந்த நிலையை வென்று இருள் சூழா நிலைகள் கொண்டு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இன்றும் அதனின் ஈர்ப்பு வட்டத்தில் ஆறாவது அறிவின் தன்னை ஏழாவது நிலைகள் பெற்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார்கள் சப்தரிஷிகள். ஆகவே அவர்கள் கண்டுணர்ந்த உணர்வின் சத்தை நாம் பார்ப்போம். உதாரணமாக நமது வாழ்க்கையில் நல்லதை எண்ணுகின்றோம், அந்த உணர்வை நாம் நுகர்கின்றோம். அப்போது நுகரும் போது ஓம் என்று நாம் எண்ணிறி நமது உயிர் ஓ என்று இயக்கி இம் என்று நம் உடலாக மாற்றுகின்றது. நாம் ஓம் நமச்சிவாய, நாம் எந்த எண்ணங்களை எண்ணுகின்றோமோ அவை நமது உடலாக மாற்றுகின்றது, சிவமாகின்றது. நாம் நுகரும் நல்ல குணங்கள் சக்தியாகின்றது. நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமது உயிர் ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. ஜீவ அணுவோ உயிருடன் ஒன்றி இணைகின்றது. அணுவின் மலம் நம் உடலாக சிவமாக உரைகின்றது. இதுதான் தன்னுள் தான் கண்டுணர்ந்த அந்த உணர்வின் சத்து தன் இன மக்கள் பெற வேண்டும் என்ற நிலைகளில் இதை சிவ தத்துவமாகவும் சேர்த்து கொண்ட நிலையை வினையாகவும், வினை என்பது வித்து, வினைக்கு நாயகனாக அதே உணர்வின் இயக்கம் அது இயக்கப்படுகின்றது.
அதாவது ஒரு மனிதன் நல்லதை செய்கின்றான், அதை நாம் உற்று பார்க்கின்றோம். நமது கருவிழியோ அந்த நல்ல மனிதனை உற்று பார்க்கச் செய்கின்றது. கண்ணுக்குள் இருக்கும் கருவிழி அந்த மனிதனை படம் எடுக்கின்றது. உடம்பில் உள்ள எலும்புகளில் ஊன் உண்டு, அந்த ஊன்களில் ஊர் வினையாக பதிவாக்கி விடுகின்றது. இப்போது நாம் டிவி கேமரா, டிவி மூவியை எடுத்துக்கொண்டால் அதை படம் எடுக்கின்றார்கள். ஆனால் அந்த நாடாக்களில் பதிவு செய்த அந்த கெமிக்கல் முலாமுகளில் இது பதிவாக்கி விடுகின்றது. அதை மீண்டும் காந்த ஊசியுடன் இணைத்து அதனுடன் தொடர்பு கொண்ட சாதனுடத்தில் இயக்கச் செய்யும்போது அதன் உணர்வில் ஒலி ஒலி என்ற நிலைகளில் படமாகவும் சப்தமாகவும் அது பேசுவதைப் போன்று நம்மளுக்கு உணர்த்துகின்றது. விஞ்ஞான அறிவில் கண்டுணர்ந்த அந்த நிலை. மெஞ்ஞானிகளோ எலும்புனுள் இருக்கும் ஊனுக்குள் கருவிழியுடன் தொடர்கொண்டு உணர்வினை ஊனுக்குள் ஊனாக ஊர் வினையாக பதிவாக்கி விடுகின்றது அந்த மனிதனை. அந்த நல்லது செய்யும் அந்த மனிதனை பதிவாக்கிவிட்டால் அவனின்று நல்லது செய்யும் செயல் உணர்வலைகள் அனைத்தும் வெளிப்படுகின்றது. அதை சூரியன் காந்த சக்தி நுகர்ந்து அது அலைகளாக பரப்புகின்றது. ஆகவே இதை பரமாத்மா என்று காரணப்பெயரை சூட்டி நாம் அறிந்திடும் நிலையாக வைக்கின்றார்கள். பரமாத்மா என்றால் எவை என்று நாம் அறிந்து கொள்வது மிகவும் நலம். நமது பூமி வான்வெளியில் ஒரு எல்லையாக இது சுழன்று கொண்டுள்ளது. அதைதான் அந்த எல்லை என்பது குறிப்பிட்ட நிலைகள் கொண்டு வான்வெளியில் இது மிதக்கின்றது. இதான் எல்லையை பரம் என்று காரணத்தை தெரிவித்து காட்டுகின்றார். இதிலே விளைந்த சத்துகள் அனைத்தும் ஆவியாக வரும்போது சூரியன் இருந்து வெளிப்படும் காந்த புலன் அறிவுகள் அதை கவர்ந்து ஆன்மாவாக மாற்றுகின்றது. ராம் பரமாத்மா என்பது. இப்போ ஒரு மனிதன் அவர் நல்ல செயல்களை செய்கிறார் என்றால் அவரிருந்து வெளிப்படும் உணவின் எண்ண அலைகள் வெளிப்படுகின்றது. இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இந்த பரமாத்மாவில் கலக்கின்றது.
அந்த நல்ல மனிதனை நான் உற்று பார்க்கிறேன் என்றால் எனது கருவழி அந்த மனிதனை படமாக்கி எனக்குள் ஊழ்வினையாக பதிவாகிக் கொள்கின்றது. அப்படி பதிவானால்தான் அந்த நல்ல மனிதன் வெளிப்படுத்தும் அந்த செயலாக்கும் உணர்வுகளை என் கண்ணுடன் இணைந்த காந்த பலனறிவு சத்திய பாமா என்று காரணப்பேரை சுட்டிக்காட்டுகின்றார். அந்த மனிதன் நல்ல செயல்களை செயல்படும் போது பரமாத்மாவில் கலக்கின்றது. அதை கருவழி ருக்மணி எனக்குள் பதிவாக்கிய பின் அதை கண்ணுடன் சேர்ந்த காந்த புலனும் அதை பரமாத்மாவிலிருந்து எனது ஆன்மாவாக மாற்றுகின்றது. அது பரமாத்மா என் உடலை சுழன்று அது அணுகும் போது எனது ஆன்மாவாக மாறுகின்றது. என் உயிரின் இயக்க ஓட்டத்தில் இயக்கும் சக்தி ஈசன் என்று காரணத்தை வைத்து சுட்டி காட்டுகின்றார் மகரிஷி. அந்த இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்று காரணத்தை வைக்கின்றார். ஆனால் அந்த இயக்கத்தில் இயக்கும் சக்தியை அதே காந்தப்பலனே என்ன காரணங்களுக்காக அது இயங்குகிற அந்த காரணப்பலன் லட்சுமி. கருவழி ருக்மணி தனக்குள் பதிவு செய்யும் போது ருக்மணி என்றும், கண்ணோடு சேர்ந்த காந்தப்பலன் அறிவு தனக்குள் கவரும் போது சத்தியபாம உண்மைகளை உணர்த்தும் நிலையில் இது பரமாத்மாவிலிருந்து தனது ஆன்மாவாக மாற்றுகிறது. ஆக நாம் கவர்ந்த நமது ஆன்மாவாக மாற்றியதை உயிருடன் இயக்கிய காந்தப்புலனான லட்சுமி அதை கவர்ந்து உஷ்ணுவான நிலைகள் அந்த வெப்பத்துடன் இணைக்கின்றது. அதிலேதான் உயிரின் இயக்க ஓட்டத்தை போன்று அந்த நல்ல மனிதன் செய்த உணர்வை ஜீவ அணுவாக மாற்றுகின்றது. தான் ஜீவ ஆன்மா என்பது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் இயற்கையில் எவ்வாறு இயங்குகிறது என்பதை தன்னுள் தான் அறிந்த அகஸ்தியன் துருவத்தை கண்டுணர்ந்து துருவத்தின் ஆற்றலை தனக்குள் விளைவைத்து உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமான அவன் நிலையை அவனுள் விளைந்ததை அவனில் விளைந்த நிலையைத்தான் இந்த பரமாத்மாவில் பரவி உள்ளது. ஆகவே அதை நாம் அந்த லட்சுமி கவர்ந்த நிலையை விஷ்ணுவுடன் இணைக்கச் செய்கின்றது. அப்போதுதான் ஓ என்று ஜீவனாகின்றது, ஜீவ அணுவாக மாறுகின்றது. அந்த ஜீவ அணுவின் தன்மையை அந்த அணுவாக மாறும்போது விஷ்ணுவுக்கும் லட்சுமிக்கும் அது உருவத்ததனால் விஷ்ணுவின் மகன் பிரம்மா என்று காரணப்பெயர் வைக்கின்றார்கள். ஆக அந்த நல்லதை செய்வதை உயிர் அதை இயக்கி அதை ஜீவணுவாக மாற்றும் போது அதே உணர்வை தன் இனத்தை பெருக்கும் நிலையாக அதனின் மலத்தை உடலாக மாற்றுகின்றது. தாம் ஓம் நமச்சிவாய நமது உடலாக அந்நல்லவை பார்க்கின்றோம். நல்ல நிலைகளை நம் உடலாக சிவமாக மாற்றுகின்றது. சிவத்துக்குள் நல்லதை செய்யும் சக்தியாக இயக்குகின்றது என்று காரணப்பேரை வைத்து தெளிவாக காட்டுகின்றார்கள். நமது சாஸ்திர விதிப்படி சிவ தத்துவத்துக்குள் விஷ்ணு தத்துவம் எப்படி இயங்குகிறது என்று. இதுவே பிரம்மா நல்ல உணவின் அணுவாக மாறும்போது அது ஜீவ ஆன்மா என்று காரணத்தை வைக்கின்றார். பரமாத்மா, இப்ப நான் பேசுவது அனைத்தும் பரமாத்மாவிலே கலக்கின்றது. நீங்கள் கேட்கும் போதெல்லாம் கருவழி ருக்மணி பதிவாக்கி உங்கள் ஆன்மாவாக மாற்றுகின்றது. பின் உங்களுடைய உயிர் ஜீவ ஆன்மாவாக மாற்றுகின்றது, ஜீவ அணுக்களாக மாற்றுகின்றது. இவ்வாறு மாறிய பின் அது விளைந்து அந்த நல்ல உணர்வுகள் தன் இனப்பெருக்கமாக விளைகின்றது என்று சாதாரணமாக ஒரு நல்ல வித்தினை நாம் நெல்லை ஊனும் போது ஒரு நெல்லுதான், ஆனால் அது செடியாக மாறும்போது நெல்லு மறைந்து விடுகின்றது. இருப்பினும் அதிலே விளைந்த பல நெல்லுகள் விளைந்து தன் இனத்தை பெருக்குகின்றது. இதை போலதான் ஒரு நல்லது செய்யும் அந்த நல்ல எண்ணங்கள் பரமாத்மாவிலே கலந்த பின் அந்த நல்ல ஆன்மாவா தனது ஆன்மாவாக மாறி ஜீவ ஆன்மாவாக மாறும்போது அந்த நல்ல எண்ணங்களை உருவாக்கும் உணர்வின் அணுக்கள் பெருகுகின்றது. அதனின்று வெளிப்படும் அந்த மலம் நம் சரீரமாக உரைகின்றது சிவமாக என்றுதான் இதை காரணப்பெயரை வைத்து நாம் தெளிவாக அதை உணர்த்துகின்றார். அதனால்தான் நமது கண்ணை அந்த ஞானிகள் பரமாத்மா என்று காரணப்பேரை வைத்து சுட்டிக்காட்டுகின்றார். கண்ணனை பரமாத்மா என்று. ஏனென்றால் இந்த பரமாத்மாவில் கலந்திருப்பதை அனைத்தும் கவர்ந்து நுகர்ந்து உணர்வின் தன்மை நமக்குள் தெளிவாக உணர்த்துகின்றது என்பதனை நாம் சாதாரண மக்களும் உணரும் வண்ணம் இவ்வாறு காவிய படைப்பினை படைத்து அறியும் தன்மையாக நமக்குள் பதிவாக்கும் நிலையாகவும் உருவாக்கினார் காவியங்களை. ஆகவே இதை சிவமாக்கும். அதே சமயம் இந்த உடலுடன் இந்த உணர்வின் தன்மை உறைந்து இயக்க செய்துவிட்டால் வினை. இப்ப நாம் ஒரு செடியிலிருந்து விளையும் வித்தினை அது விதை. நம் உடலிலே இந்த உணர்வின் எண்ணம் பதிவாகிவிட்டால் வினை. இது விநாயகா. நாம் அந்த நல்ல மனிதனின் உணர்வினை நமக்குள் பதிவாகி ஓம் நமச்சிவாயா என்று நமக்குள் அது உணர்வின் சத்தாக உறைய செய்தாலும் அந்த தசைகளை வளர்க்க இந்த வினையான நிலைகள் நாயகனாக இயங்கியே ஆக வேண்டும். ஓர் வித்துக்குள் உறைந்த உணர்வுகள் எதுவோ அந்த தாய் மரத்தில் அல்லது தாய் செடியில் உழைந்த அந்த சத்தினை அந்த மரமோ செடியோ பட்டாலும் அது மடிந்தாலும் அதனின் உணர்வில் விளைந்த உணர்வுகள் அனைத்தையும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து பரமாத்மாவில் வைத்துக் கொள்ளுகின்றது. இந்த பரமாத்மாவில் இருந்துதான் ஒரு மரத்தில் விளைந்த வித்து நிலத்தில் ஊன்றிய பின் இந்த பரமான நிலைகளிலிருந்து அந்த பரமாத்மாவில் இருந்த அந்த சத்துனை புவியின் ஈர்க்கும் துணையால் அந்த வித்து தாய் மரத்தின் சத்தை நுகர்ந்து அது விளைகின்றது. அந்த மரமாகி தன் இனத்தின் வித்தை உருவாக்குகின்றது. இதே போன்றுதான் ஒரு நல்ல மனிதனின் உணர்வினை எண்ணத்தை நமக்குள் ஊவினையாக பதிவாகிவிட்டால் அதை திருப்பி எண்ணும் ஒரு வினைக்கு நாயகனாக நல்ல செயல்களை செயல்படுத்தும் சக்தியாக நமக்குள் வினைக்கு நாயகனாக இயங்க வருகின்றது. அப்ப அந்த அணுக்களின் தன்மை நமக்குள் தூய்மைப்படுத்தும் நிலையும் உலகை மகிழச் செய்யும் நிலைகளும் மகிழ்ந்திடும் ஆன்மாவாகவும் மகிழ்ச்சி பெறும் உணர்வின் இயக்கமாகவும் நம் உடலுக்குள் அது இயங்கத் தொடங்கி விடுகின்றது. இப்போது அந்த மகிழ்ச்சியை கண்டுணர்ந்த உணர்வின் சக்தி நீங்கள் நுகர்ந்து இப்போ நாம் சொல்லும் போது பரமாத்மாவில் கலக்கின்றது. நீங்கள் எண்ணி கூர்மையாக பார்க்கும்போது ஊழ்வினையாக அது கருவழி ருக்மணி பதிவாக்கி விடுகின்றது.
அதே சமயம் கண்ணுடன் காந்த புலனோ உங்களுடைய ஆன்மாவாக மாற்றுகின்றது. அந்த உயிருக்கு இயக்கும் காந்தம் லட்சுமியை அதை கவர்ந்து ஜீவ ஆன்மாவாக மாற்றுகின்றது. அது விளையத் தொடங்குகின்றது. ஏனென்றால் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் என்ற இப்ப கேட்டாங்க, சாமி சொல்லும்போது கேட்டது அப்புறம் எனக்கு ஒன்றும் புரியும் தலை சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. சொன்னீங்க கேட்டீங்க நல்லா இருந்ததுங்க, அப்புறம் என்னன்னு தெரியலேம்பாங்க. ஆகையினால்தான் திரும்ப உங்களுக்கு விளக்கமாக கொடுத்து விட்டோம் என்றால் இது உங்களுக்குள் ஆழமாக பதிந்து விடுகின்றது. நாம் பள்ளியிலே பாடம் படிக்கும்போது ஒருவரை நோட்டு புத்தகத்தை படித்து விட்டால் திருப்பி மூடிவிட்டால் என்ன செய்யும்? படிக்கும்போது நினைவிருக்கும், மூடிய பின் மறைந்துவிடும். மீண்டும் திறந்து பார்த்தால்தான் அதை நாம் மீண்டும் நினைவு கொள்ள முடியும். இப்படி பலமுறை பதிந்து விட்டால் பதிந்த நிலைகள் நினைவிலில் ஆன்மாவில் பெருகிவிடும். பின் அந்த நினைவின் ஆற்றல் நமக்குள் இயக்கத் தொடங்கும். இதை போன்றுதான் இப்ப நல்லோர் உணர்வின் தன்மை நமக்குள் அந்த அணுக்கள் பிரம்மா அந்த நல்லதையே உருவாக்கி கொண்டிருக்கின்றான். நல்லவர்களை செயலை பார்க்கும்போது இந்த உணர்வுகள் இந்த உடலிலே பட்டப்பின் அந்த மகிழ்ச்சியான நிலையும் அழகான உடலும் மகிழ்ந்திடும் நிலையும் மகிழ்ச்சி பெறும் நிலையில் அலைகின்றது. அதே சமயம் ஒரு மனிதன் ஒருவனை கொடூரமாக தாக்குகின்றான். அவனுடைய சந்தர்ப்பம் அவர்கள் எதனால தாக்குகிறார் என்று நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் ஒருவன் இன்னொரு மனிதனை ஓங்கி தாக்கப்படும் போது அவன் வேதனையினால் ஆ என்று அலறுகின்றான். அந்த அலறும் உணர்வும் ஒளி அலைகளை பரமாத்மாவில் கலக்கின்றது. அதே கருவிலே வேதனைப்படுவோன் உணர்வுகளை இங்கே ஊழ்வினையாக பதிவாக்குகின்றது. ஆனால் பதிவானவுடன் அதது ஆன்மாவாக மாற்றி நம் உயிரிலே இணைக்கப்படும் போது ஓம் நமச்சிவாய முதலே வினையாக சேர்க்கின்றது. ஓம் நமச்சிவாய அதை வினைக்கு நாயகனாக நாம ஜீவான்மாவாக உருவாக தொடங்கி விடுகின்றது. அவன் வேதனைப்படும் உணர்வின் தன்மைகள் வேதனை உருவாக்கும் அணுக்களாக ஜீவ அணுக்களாக விளைஞ்சு அது ஜீவ ஆன்மாவாக நமக்குள் அது விளையத் தொடங்கி விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை, கண்ணின் வேலை அவன் தவறு செய்கிறான் என்று நம்மளுக்கு உணர்த்துகின்றது. உயிரின் வேலை இந்த உணர்வை நுகர்ந்து உடலுக்குள் பரப்பி அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. இருப்பினும் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் ரெண்டர கலந்து அது அந்த தீவினை அணுக்களாக ஜீவ ஆன்மாவாக மாறிவிடுகின்றது.
அதே சமயம் இவன் கொடூரமாக தாக்கும் உணர்வுடன் வெளிப்பட்ட நிலையில் இவனை உற்று பார்க்கின்றது நமது கண்கள். அவனென்று கொடூர செயலை செய்யும் உணர்வின் தன்மையை அந்த கருவிலி ஊழ்வினையாக பதிவாக்குகின்றது. தன்னுடன் சேர்ந்த காந்தப்புலனோ அதை நுகர்ந்து தனது ஆன்மாவாக மாற்றி நமது உயிரோ ஜீவ ஆன்மாவாக மாற்றிவிடுகின்றது. அப்போ அவன் செயலின் தன்னை நம் ஆன்மாவில் வந்த பின், நம் உயிரில் நுகர்ந்த பின் நம்மளுக்கும் அவனை உதைக்க வேண்டும் என்று உணர்வு வருகின்றது. இந்த அடிப்பட்டவனை பார்த்த பின் இரக்கத்தின் நிலையில் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உணர்வுகளை தூண்டுகின்றது. உயிரோட வேலை அந்த உணர்ச்சிகளை தூண்டினாலும் அது ஜீவ அணுவாக மாற்றிவிடுகின்றது. இப்ப நான் அந்த தவறு செய்வோனை என் வாழ்க்கையில் சந்திக்கும் சந்தர்ப்பம் தான் அது. நான் அவர்கள் சண்டையிடுவதை நான் வேறு திசையில் போயிருந்தால் அந்த சந்தர்ப்பம் எனக்கில்லை. நான் ரோட்டிலே செல்லும் போது எதிர்படும் சந்தர்ப்பத்தில் இச்சம்பவங்கள் நடக்கிறது என்றால் சந்தர்ப்பம். அவன் செய்யும் வேதனை நுகரப்படும் போது அவன் எப்படி வேதனைப்பட்டானோ அந்த அணு எனக்குள் வந்து வேதனை உணர்ச்சியினை தூண்டிக் கொண்டே இருக்கும். அந்த வேதனைப்பட்ட உணர்வின் தன்மை அந்த அணு எப்படி ஒரு செடி அந்த வித்தின் தன்மை தனக்குள் காற்றிலிருந்து தன் ஆன்மாவாக மாற்றி அது விளைகின்றதோ, இதை போல அந்த வேதனைப்பட்ட உணர்வின் தன்மை இந்த ஆன்மாவாக மாற்றிவிடுகின்றது. அதே சமயத்தில் இவன் கொடூர செயல்பட்ட அந்த கோபத்தின் உணர்வின் தன்மை இதில் நுகரப்படும், இதுவும் கலக்கின்றது. இவனின் நினைவில் ஆற்றல் வரும்போது நமக்கு கொதித்தெழும் உணர்வும் கோபத்தின் உணர்ச்சிகளை எல்லை அடைகின்றது. அதே சமயத்தில் நமக்குள் அந்த வேதனையின் உணர்ச்சிகள் தூண்டுகின்றது. ஆக இங்கே அந்த வேதனை என்ற நிலைகள் அதிகரித்து விட்டால் நம்மை அறியாமலேயே உடல்கள் சோர்வடைந்து விடுகின்றது. கோபத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் எப்படி இவனை கொலை செய்ய வேண்டும் என்ற உணர்வினை உந்தித் தள்ளுகின்றது. ஆகவே விஷத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் மனிதன் செயலை செயலற்றதாக மாற்றுகின்றது. ஒரே பார்வையில் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தவறு யாரும் செய்யவில்லை. கண்ணோட வேலை நடக்கும் நிகழ்ச்சிகளை நமக்குள் பதிவாக்கி உணர்வை நுகர்ந்து அதை கவர்ந்து அதை நுகரச் செய்யும் போது உயிர் அந்த உணர்வினை இயக்கி உணர்வின் சத்தை ஜீவனுவாக மாற்றி நம் உடலாக மாற்றுகின்றது. இயற்கையில் இதைத்தான் நாம் எதை எதையெல்லாம் பார்க்கின்றோமோ அவை அனைத்தும் வினையாக சேர்கின்றது. வினைக்கு நாயகனாக அந்த உணர்வுகள் இயங்கத் தொடங்கி விடுகின்றது. அதே உணர்வின் சத்து நம் உடலாக உறையப்படும் போது சிவமாகின்றது.
ஆகவே அந்த வேதனையின் நிலைகள் நமக்குள் வரும்போது நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றும் வரையிலும் மான் புலியிடமிருந்து தப்பிக்க அது கொடூரமாக இதை இந்த உயிருடன் பல கொடூர செயல்களை செய்து தன் உணவுக்காக அது உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் மானோ இந்த கொடூர செயலிலிருந்து அந்த புலியிடமிருந்து தப்பிக்க வேண்டிய உணர்வின் தன்மை ஓங்கி செயல்படுகின்றது. அந்த புலியின் உணர்வுகள் ஆட்டின் நிலைகள் கொண்டு அதிகமான மானின் நிலைகள் அதிகமாகின்றது. உடலை விட்டு அகன்ற பின் எதனின் உணர்வை இது தனக்குள் வினையாக சேர்த்துக் கொள்ளுகின்றதோ அது கணங்களுக்கு அந்த உடல் மானின் உணர்வின் கணங்களுக்கு அதிபதியாக்கப்படும் போது புலியின் நினைவே வருகின்றது மானின் உணர்வுகளில். ஆக அந்த மான் புலியை உற்று பார்த்த உணர்வின் தன்மை வந்த பின் பார்த்த சாரதி எதை பார்த்ததோ அதை சாரதியாக அந்த கண் அமைந்து அந்த புலியின் உணர்வின் தன்மை வலுப்பெற்ற பின் அர்ஜுனனாக மாறி அர்ஜுனனுக்கு கண்ணன் சாரதியாக சென்றான் என்று காரணப்பேரை வைத்து நாம் அறிந்திடும் நிலைகளுக்கு காட்டுகின்றார். இது எல்லாம் காரணப்பேர்கள் தான். ஆகவே இந்த மான் எதை வலுகொண்டு தன் நினைவில் கொண்டதோ அதற்கு இதே கண் சாரதியாக அமைந்து அர்ஜுனனுக்கு அந்த கண் அந்த வலுவான நிலையை கொண்டு புலியின் உடலுக்குள் அது ஈர்ப்புக்குள் சென்று வியூகத்தை தவிர்த்து அதனுக்குள் சென்று அதனின் கருவை உருவாக்கி புலியாக உருவாக்கச் செய்கின்றது. வேதனையிலிருந்து மீண்டிடும் உணர்வின் தன்மை அது வலுவாக எண்ணும் போது அதுவாகின்றது. நாம் மனிதனான பின் ஒருவன் வேதனையின் தன்மையை நாம் உற்று பார்க்கப்படும் போது அவன் படும் வேதனை நமக்குள் வந்த பின் அது வலுப்பெறுகின்றது வேதனையின் உருவாக. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவன் கோபமாக பேசும் உணர்வின் தன்மை கொடூரத்தன்மை வருகின்றது. இது அதிகரித்து விட்டால் இப்ப அதே அர்ஜுனாக நமக்குள் வளைந்து விடுகின்றது. நாம் எதை பார்க்கின்றோமோ அதே நிலையில் சாரதியாக அது அமைந்து அவனை உதைக்கச் செல்கின்றோம். அந்த உணர்வுகள் நாம் அவனை தாக்கும் உணர்வுக்கு செல்கின்றதான். கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். அவன் செய்யும் கோபமான உணர்வின் தன்மை நமக்குள் எடுக்கும்போது அதுவாக மாறி நாமளும் கோபக்காரனாக மாறுகின்றோம். இதன் வேதனைப்பட்ட உணர்வுகளை அதிகமாகும் போது வேதனை சுவாசித்து விட்டால் நாமும் மயக்கப்படும் நிறைகள் கொண்டு நாமும் சில பேர் அடிச்ச உடனே அடிக்கிற பார்த்த உடனே அப்படியே மயக்க வந்துடுவாங்க. சில பேர் கொடூரமா தாக்குறை பார்த்தா நம்மளை விடக்கூடாதுங்கிற நிலைகள் வேகமா தாக்க எண்ணுவாங்க. ஆகவே விஷத்தின் தன்மை அகாத அதிகமாக நுகரப்படும் போது இந்த தன்மைதான்.
ஆக இந்த வேதனை சுவாசிக்கப் போகும்போது அது சாரதியாக அமைந்து அந்த உணவின் தன்மை அவனை மனிதனை கீழே வீழ்த்தச் செய்கின்றது. ஆகவே நல்ல குணங்கள் அனைத்தும் இதற்குள் முடுங்கி விடுகின்றது. நாம் மிக மிக திறமை உள்ளவராக இருப்பினும் ஆனால் இந்த வேதனை என்ற நிலைகள் நாம் நுகரப்படும் போது அந்த திறமையை திறமையற்றதாக மாற்றிவிடும். நாம் எவ்வளவு வலுகொண்ட நிலைகள் இருப்பினும் இந்த விஷத்தின் தன்மை அது நமக்குள் கவர்ந்து விட்டால் நாம் உயர்ந்த எண்ணங்களை அது பூரா மடிய செய்துவிடும். கரத்தே மாஸ்டர் என்று சினிமாக்கள் காமித்திருப்பார்கள். அவன் கரத்தேவிலே உலகிலேயே பெரிய சாம்பியன். அவன் எல்லாவற்றிலும் வெற்றி கொண்டு செல்லுகின்றான் என்ற நிலைகள் சூட்சமத்தில் அவன் உணவுடன் ஒரு துளி விஷத்தை கலந்துவிட்டான், அவன் செயல் அனைத்தும் போய்விட்டது. ஆக உடலின் வலிமை எவ்வளவு இருப்பினும் ஒரு துளி விஷம் அவனை அடுக்கி மரணமடைய செய்து விடுகின்றது. அவன் இந்த உடலிலே விளைத்த வினைகள் அனைத்தும் இந்த சோர்வின் தன்மை அடைந்த பின் அவன் மீண்டும் மனித நிலையற்ற நிலைகள் கொண்டு அவன் எவ்வளவு வீரியத்தன்மை அடைந்தானோ அந்த நிலையை அவன் சிந்தித்து பார்க்கும்போது அவனை பழிதீர்க்கும் உணர்வுடன் விஷத்தின் தன்மை கலந்த இந்த ஆன்மா அந்த எந்த விஷத்தை வைத்தானோ எவன் சூழ்ச்சி நிலையந்தானோ அவன் நினைவு அங்கே வந்து அவன் உடலுக்குள் சென்று அவனை அழிக்கும். ஆனால் இவன் இவனை அழிக்க வேண்டும் என்று எண்ணினான். அவன் உணர்வு கொண்டு இந்த உடலை இந்த நஞ்சு அழித்தாலும் இவனுடைய நினைவாற்றல் அவன் அழிக்க வேண்டும் என்ற கொடூர முன்னணியில் வந்துவிடுகின்றது. அவன் உடலுக்குள் சென்று அது பழிதீர்க்கும் உணர்வாக மாற்றிவிடும். இந்த உடலின் வலிமை இழந்து விடுகின்றது, நஞ்சின் வலிமை கூடி விடுகின்றது. ஒரு உடலுக்குள் சென்றபின் அவனை மனிதனை அழித்து விடுகின்றது, இவனும் மனிதனற்ற நிலையை மாற்றி விடுகின்றது. ஆனால் இவை அனைத்தும் அந்தந்த உடலிலே விளையும் உயிரின் வேலைகள் என்ற நிலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வது நல்லது.